ஒரு மனிதன் வாழ்க்கையின் இக்கட்டான சூழ்நிலைகளை எப்படி எதிர்கொள்கிறார், அவரது வாழ்க்கையில் வெற்றி பெற என்ன மாதிரியான பணிகளை செய்ய வேண்டும் என்பதையும் தன் அனுபவத்தின் மூலம் சொல்லியிருக்கிறார். சாணக்கிய கொள்கையின் மூலம் வாழ்க்கையின் சில பிரச்சனைகளின் முடிவை கவனத்தில் கொண்டு வந்துள்ளார். எதுவும் செய்யாமல் உட்கார்ந்திருப்பது பயிற்சியை அழித்துவிடும். காமத்தை போன்ற வேதனையான நோய் வேறு எதுவும் இல்லை என்று சாணக்கியர் கூறுகிறார். முட்டாள்கள் புத்திசாலிகள் மீது பொறாமை கொள்கிறார்கள். சாணக்கிய நீதியின்படி முட்டாள்கள் ஞானிகளிடம் பொறாமைப்படுவார்கள். அதேபோல தவறான பாதையில் செல்லும் ஒரு பெண் புனிதமான பெண்ணை கண்டு பொறாமைப்படுவார். எதுவும் செய்யாமல் இருந்தால் பயிற்சி வீணாகிவிடும். சாணக்கியர் எதுவும் செய்யாமல் இருப்பது பயிற்சியை வீணாக்கிவிடும் என்று கூறுகிறார். பிறரை பராமரிக்க பணம் கொடுப்பது பணத்தை வீணாக்குகிறது. தவறான முறையில் விதைக்கும் விவசாயி தனது விதைகளை அழித்து விடுகிறார். தளபதி இல்லை என்றால் இராணுவம் அழிந்துவிடும். எனவே எதையும் வீணாக்கக் கூடாது என்கிறார் சாணக்கியர். கற்ற அறிவை பயன்படுத்த வேண்டும். கற்ற அறிவு எப்போதும் பயன்பாட்டில் இருப்பது பாதுகாப்பானது. அதேபோல நல்ல நடத்தையின் மூலம் ஒரு வீட்டின் மரியாதை பாதுகாக்கப்படுகிறது. நல்ல குணங்கள் உள்ளவர்களுக்கு எங்கு சென்றாலும் மரியாதை கிடைக்கும். எந்த ஒரு மனிதனின் கோபமும் அவர்கள் கண்ணிலிருந்து தப்ப முடியாது. கோபத்தை போன்ற ஆபத்தான நெருப்பு இல்லை. காமத்தை போல் வேறு எந்த நோயும் வேதனை அளிக்காது. அதேபோல மோகத்தை போன்று மனிதர்களுக்கு மோசமான வேறு எதிரி இல்லை. கோபத்தை போன்ற ஆபத்தான நெருப்பு வேறு எதுவும் இல்லை. கடவுளை போன்றவர்கள். சாணக்கிய நீதியின்படி குறிப்பிட்ட நபர்கள் உங்களுக்கு கடவுளை போன்றவர்கள். உங்களை பெற்றெடுத்தவர், உங்களுக்கு கற்பித்தவர், உங்களுக்கு உணவு அளித்தவர் மற்றும் பயங்கரமான சூழ்நிலையில் உங்களை காப்பாற்றியவர். இவர்களை வாழ்க்கையில் ஒருபோதும் மறக்கக்கூடாது. அவர்கள் அனைவரும் தாய்களை போன்றவர்கள். ஆச்சாரியா சாணக்கியர் வாழ்க்கையில் குறிப்பிட்ட நபர்களை தாயைப் போல் நடத்த வேண்டும் என்கிறார். ராஜாவின் மனைவி, குருவின் மனைவி, நண்பரின் மனைவி மற்றும் மனைவியின் தாய். அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் தாயைப் போல மதிக்க வேண்டும். மீண்டும் சாணக்கிய நீதி துளிகளின் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.